ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மோதலும் காதலும் என்ன ஆகுதுன்ட்டு பார்க்கலாமா? நம்ம விக்ரம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து தன்விக்கு ஒன்று ஆனாலே போதுங்க, அப்பா அவருக்குள்ளே இருக்கிற ஒரு கோவம் வந்து வெளிப்படுது பார்த்தியா, எல்லாரையுமே வந்து சுட்டு எடுத்துற மாதிரி ஆயிடுங்க. அது என்னன்னு தெரிலங்க. அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து காமிக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. எல்லா வீட்லேயுமே அப்பா பொண்ணுனாலே வேற தானே. அங்கே வந்து வேதா கிட்ட வந்து கேட்பாரு, என் பொண்ணுக்கோசரம் தான் உன்னையே நான் கல்யாணம் பண்ணிக்கினேன், என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிருக்கிற நிலைமையில அப்படியாப்பட்ட வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், உன்னை நான் தூக்கி போட்டுருவேன்னு சொல்கிற டைமில் வந்து அந்த இடத்துல வேதா வந்து ரொம்ப மனசார அப்படியே உருகி அழுகுறாங்க. அந்த இடத்துல வந்து விக்ரமோட அம்மா அப்பா வந்து சொல்லுவாங்க, அவன் தான் கோவத்துல பேசுவான்லம்மா, நீ அதெல்லாம் பெருசா நினைச்சுக்காத வேதான்னும் போது, இல்லை நான் எப்படி நான் தன்விக்கு மாற்றி மெடிசனை கொடுத்தனே எனக்கு தெரியலையே, நான் ஒரு டாக்டரா இருந்துன்னு ஒரு குழந்தைய கேர் பண்ணாத இருக்கிறேன்னா அது எவ்வளோ அசிங்கமான விஷயம். நம்ம அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தவறுதல் சகஜம் தானே. இல்லை இல்லை நான் எங்கேயும் தவறு பண்ணிக்கிறேன், அதால தான் அவர் என் மேலே கோவப்படுறாருன்ட்டு இங்கே வந்து ரொம்ப சமாதானமாக அவங்க வீட்டுக்கே வந்து வேதா வந்து சமாதானம் பண்ணுறாங்க. ஆனால் வேதா மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துனே இருக்கு. இதை வந்து நம்ம விக்ரம் வந்து வேதா கிட்ட வந்து எப்படி சரி செய்ய போறாரு, எப்படி இவங்க காதல் கதையை காமிக்க போறாங்க, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு விக்ரம் வேதா ஒன்று சேரன்றவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.